Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 11/4/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நேத்தோட ரேட் வந்துட்டு 8560 ஓகேங்களா. இன்னைக்கு யூஎஸ் டாலர்ஸில் நான் சொன்ன மாதிரி நேற்று நைட்டு என்ன சொல்லியிருந்தேன், 75 கட் பண்ணுச்சுன்னா 175 கட் பண்ணுச்சுன்னா 200 போயிரும்னா, 200 கட் பண்ணுச்சுன்னா 220. அதே மாதிரி 220 நியர் மோஸ்ட் வந்து தொட்டுட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. 220 கட் பண்ண முடியல. 220 கட் ஆச்சுன்னா இன்னும் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நேற்றே வந்துட்டு நம்ம 180 ரூபா 160 ரூபா வரைக்கும் சொல்லியிருந்தோம். இப்போ வந்துட்டு 250 ரூபா வரைக்குமே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு கிராமுக்கு 250 ரூபா ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ வரைக்கும் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யூஎஸ் டாலர்ஸ்லேயும் வந்துட்டு ஏறிட்டு இருக்கு. அப்புறம் இந்திய ரூபாயோட மதிப்பும் வீக் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 18-20 பைசா வந்து வீக் ஆயிருக்கு. அந்த இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் நம்ம கோல்டோட பிரைஸ்ல. அதனால இன்னைக்கு கோல்டு வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கிராமுக்கு மட்டும் நான் சொல்றேன். அது ஒரு பவுனுக்கு நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. எட்டால பெருக்கிக்கிட்டீங்கன்னா அது வந்து வந்துடும். நியர்மோஸ்ட் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு என்ன பிரைஸ்ல வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8760 டு 8860 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னோட கணிப்புப்படி 8800 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு. 240 ரூபா வரைக்கும் ஏறும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யூஎஸ் டாலர்ஸ்லேயும் ஏறி இருக்கு. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்கு. இதனால வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் வந்துட்டு ஹையா வரதுக்கான நிறைய சான்சஸ் வந்து இருக்குங்க. அதனால நீங்க வந்து பார்த்துக்குங்க. இன்னைக்கு நீங்க கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. சில்வர் பார்க்கல மேடம். சில்வர் நான் இன்னும் பார்க்கல. சில்வர் வந்துட்டு இன்னும் ஒரு சில வாரத்தில் வந்து அதையும் சில்வரையும் சேர்த்து அப்டேட் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஓகேங்களா. இப்போக்கி வந்துட்டு இதுதான் அப்டேட்டு. இன்னைக்கு கோல்டு வந்துட்டு ஹை போகும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு நல்லாவே சிறப்பாகவே வந்து பண்ணியிருக்கு. இப்போ $220 வந்து கட் பண்ணுச்சுன்னா திரும்பி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாரு, நீங்கள் இறங்குன்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னு. மார்க்கெட் வந்துட்டு ஒரே மாதிரி போகாது. மார்க்கெட் வந்துட்டு ஒரே மாதிரி போகாதுங்க. ஒரு நாள் நைட்டில் கூட மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ட்ரம்ப் வந்துட்டு அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால வந்துட்டு ட்ரம்ப்போட இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் வந்து இந்த ஸ்டாண்டர்டில் போகும், இப்படி போகும் அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் கூட மாறும். ஏன்னா காலையில் இருக்குங்கிறாரு டாக்ஸு, சாயந்தரம் இல்லைங்கிறாரு. அதனால வந்து நம்ம பார்த்துட்டு தான் நம்ம தான் முடிவு பண்ணணும். இன்னைக்கு ரேட்டு வந்துட்டு 8760 டு 8860, 8800 இருக்கும்னு நான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன். இந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் வந்து வீக் ஆகிட்டு இருக்கு. அது வந்து பார்க்கணும். நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா அப்புறம் வந்து டிசிஎஸோட ரிசல்ட் வந்திருக்கு. 2% ரெவன்யூ வந்து ட்ராப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மேடம், இன்னைக்கு அப்டேட் இதுதான். நேற்று நைட்டே நான் சொல்லியிருந்தேன். நேற்று நைட்டே நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா நேற்று ப்ரைஸ்லேயே நீங்கள் சீட்டு கட்டியிருந்துருக்கலாம்.
அதனால் நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. கோல்டு ப்ரைஸ் இறங்கிரும்னு சொல்கிறாங்கன்னா அது அவங்க நாட்டுக்கு பொறுத்து, அது எப்போ பொருந்தும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொரு கண்ட்ரியை பொறுத்து மாறுபடும், ஒவ்வொரு கண்ட்ரியை பொறுத்து மாறுபடும். ப்ளஸ் வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆச்சுன்னா அவங்க சொல்கிற மாதிரி அந்த 38% ட்ராப் ஆனாலும் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆச்சுன்னா கோல்டு வந்துட்டு ப்ரைஸஸில் வந்துட்டு 10% 15% மட்டும்தான் கரப்ஷன் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இன்னும் விலை ஏறுமானா ட்ரம்ப் கையில் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு வேர்ல்டு மார்க்கெட்டை பொறுத்து இருக்குது, ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் எக்ஸ்பெக்டேஷன் $3600, $3200 ஆல்மோஸ்ட் அச்சூடு. இப்போ சில இறக்கங்கள் இருக்கும். இப்போ ஏத்தம் இருந்ததுன்னா சில இறக்கங்கள் இருக்கும். இறக்கம் வந்ததுன்னா பயப்பட மாட்டேன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி வைங்க. 1.5 வருஷமா 2 வருஷமா ஹோல்ட் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேடம் 7800லாம் அது அப்பைக்கு ட்ரெண்டு மேடம். அந்த ட்ரெண்டை உடச்சிட்டு அடுத்த நாளே ஏற ஆரம்பிச்சிச்சு. நான் சொல்லிட்டேன்ல, அடுத்த நாளே ஏற ஆரம்பிச்சிச்சு. அந்த இது $3000 கட் பண்ணுச்சு. அதனால அந்த எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தோம். இப்போ அந்த 7800 வரதுக்கான வாய்ப்புகள் இப்போ வந்து கிடையாது. 8000 வரதுக்கே இப்போ வந்து வாய்ப்புகள் குறைவாயிடுச்சு. மங்கையரசி மேடம், நீங்கள் வந்துட்டு பாருங்க, அது வந்துட்டு நான் வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொன்னோம். அந்த அளவுக்கு வந்துரும்லாம் சொல்லவே இல்லை மேடம். வாய்ப்பு இருக்குன்னா மேலே போகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குன்னு தான் நான் எல்லா இதுலேயும் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு 8760 டு 8860 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நசியன் சையத் ஓகேங்களா? இதுதான் இது. 7000க்கு வருமா? 18 கேரட்டு 7000 தாண்டிச்சு நீங்கள் தான் சொன்னீங்க மோனிஷ் ப்ரோ. ஓகேங்களா? இதுதான் அப்டேட்டு. மார்க்கெட்டில் 7000 வரக்கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆனால் அதோட ட்ரெண்ட் வந்து ஃபாலோ ஆகணும். இந்த போய்க்கிட்டு இருக்க ட்ரெண்ட் அப்சைடில் தான் ட்ரெண்ட் இருக்குது. இது மாதிரி ஏதாவது நடக்கணும்னா யூஎஸ்ல வந்துட்டு 7000 வரணும்னா ஃபெட்டோட ரேட் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து 18% 15% ஃபெட்டோட ரேட் வந்து போனால் மட்டும்தான் இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போக்கி அப்டேட் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னைக்கு ஆல் டைம் ஹை வந்து கோல்டு வந்து வச்சிருக்கு, அதில் சந்தேகமே இல்லை. பார்ப்போம் என்ன ரேட்டு வருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.